மூஷிகவாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்ர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம் ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சோமையாகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் டாக்டர் ஆஸ்ட்ரோ கே ஐயங்கார் அவர்களும்
நம்ம ஒவ்வொரு ட்ரிப்பும் ஒவ்வொரு மாத பலன்கள், வருஷ பலன்கள், வார பலன்கள், கிரகப்பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டு வரோம். அதன்படி நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது அப்படின்றது சற்றேறக்குறைய 120 நாட்கள் சனி பகவான் வக்ரகதியில் இருந்தார். வக்ரம் அப்படின்னா பின்னோக்கி செல்வது, பின்னோக்கி செல்வதுனா பலம் இழந்த காலகட்டங்கள். அப்போ அந்த பலம் இழந்த 120 நாட்களும் ஓஹோன்னு இருந்த அத்தனை ராசிக்காரர்களுக்கும் திருப்பி பழையபடி சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். சரி, வக்ர நிவர்த்தி அடைகிறதுனால என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்ப்போம், சனி பகவான் அப்படின்னா யார் அப்படின்னாக்க கர்மக்காரகன், ஆயுள்காரகன் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது சனி பகவான். அதே போல் சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது, சனி கெடுப்பதையும் யாராலும் தடுக்க முடியாது. அதே போல் சனீஸ்வர பகவானை கண்ட்ரோல் பண்ணணும்னா ரெண்டு பேரால் தான் கண்ட்ரோல் பண்ணும். அவரோட அப்பாவான சூரியனாலே கண்ட்ரோல் பண்ண முடியாது. எம்பெருமான் விநாயக பெருமானாலையும் ஆஞ்சநேயர் பெருமானாலையும் தான் சனி பகவானை கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இத்தனை நாள் 120 நாளும் சந்தோஷமாக இருந்தவங்களுக்கு இப்போ அவர் சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் கும்பராசியில் வரார். ஒரு சில சங்கடங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுலேயும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில ராசிக்காரங்களுக்கு சனி தசை சனி புக்தியோ அல்லது ராகு தசை ராகு புக்தியோ நடந்தால் கடுமையான கெடுபலன்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன சாமி நீங்கள் பாட்டு ஆரம்பத்திலே பயமுறுத்துறீங்களே, ஒன்றே ஒன்று, உண்மை உங்களுக்காக எனக்காக மாறாது. மாற்றம் என்ற வார்த்தையை தவிர பாக்கியெல்லாம் மாறக்கூடியது. அதே போல் உண்மை எப்போதுமே மாறாது. அப்போ இந்த சனி தசை சனி புக்தி அல்லது ராகு தசை ராகு புக்தி, சுய தசை சுய புக்தி அடைகிறவங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இவர் எப்போ மாறுறாரு அப்படின்னு பார்த்தாக்க நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி தமிழ் தேதிக்கு, ஆங்கில தேதிக்கு 4/11/2024 திங்கட்கிழமை சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். வக்ர நிவர்த்தி அடையிறது அப்படின்ற பொறுத்தளவுக்கு சனி பகவான் பலம் பெறக்கூடிய நாட்கள் இந்த காலகட்டங்கள். அடுத்த சனி பெயர்ச்சி இப்போ நாம் சொல்ல வர்றது அத்தனையுமே வாக்கிய பஞ்சாங்க கணிதப்படி, ஒரு சில பேர் திருக்கணிதப்படி, ஒரு சில பேர் லகரி அயனாம்சப்படி மாறும்பாங்க. பட் நம்மளுடைய வாக்கிய பஞ்சாங்கம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ட்ரெடிஷ்னல் கோயில்கள் ஆலயங்களில் பின்பற்றக்கூடியது வாக்கிய பஞ்சாங்கம். நாம் எல்லாருமே சொல்கிறது எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் ஒன்று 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 சொல்லிக்கிட்டு வந்துட்டுருக்குறோம். அப்போ இந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த சனி பெயர்ச்சி அடுத்த 26/3/2026 வரலும் இருக்குது. அப்போ இதுக்கு இடையில ரெண்டு பெரிய பெயர்ச்சிகள் வருது. ஒன்று ராகு கேது பெயர்ச்சி, அடுத்தது குரு பெயர்ச்சி. அப்போ அதையும் வச்சுக்கிட்டு நாம் பலன் சொல்லும்பொழுது குரு இடம் மாறும்பொழுது உண்டான பலன்கள், குரு வக்ர காலகட்டங்களில் உள்ள பலன்கள், குரு வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்களில் உள்ள பலன்கள், இதையும் வச்சுக்கிட்டு சொல்லணும். அதே போல் பெயர்ச்சிகள், குரு பெயர்ச்சி அப்படின்றது சற்றேறக்குறைய 360 நாள். அப்போ இந்த சனி பெயர்ச்சிக்கு முன்னாடி அவர் மாறுறாரு. ராகு கேது பெயர்ச்சி அப்படின்றது சற்றேறக்குறைய 1.5 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் மாறுறாரு. அதையும் வச்சுக்கிட்டு பலன்கள் சொல்ல போகிறோம். அதே போல் எளிய பரிகாரங்களும் நம்மளுடைய அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்களில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்காங்கன்றதையும் ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது இடமான ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். அதுக்கு அடுத்தது பொறுத்தவரை கடகத்தில் செவ்வாய் பகவான் நீச்ச நிலையில் இருக்கார். அதுக்கு அடுத்தது கன்னியா ராசியில் கேது பகவான், தனித்த கேது பகவான் இருக்கார். இந்த ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி பிறக்கும்பொழுது சூரியனும் நீச்ச நிலையில் இருக்கார். அதுக்கடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி எட்டாவது ராசியான விருச்சிக ராசியில் சுக்கிரனும் புதனும் இருக்காங்க. இதை தவிர கும்பராசியில் சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி அடைஞ்சிருக்கார். 12ஆம் இடமான காலபுருஷ தத்துவத்தின்படி மீனத்தில் பொறுத்தளவுக்கு ராகு பகவான் இருக்கார். அந்த ராகு பகவான் கோதண்ட ராகுவா இருக்கார். இப்போ பொறுத்தளவுக்கு சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லைன்னு சொல்லிட்டீங்களே சாமி, அவருக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் கொடுத்துருக்கு. ஆனானப்பட்ட நலச்சக்கரவர்த்தி 7.5 வினாழிகை ஜலத்தில் வச்சு பார்த்தவர் இந்த சனீஸ்வர பகவான். நியாயவான் சத்தியவான் சனீஸ்வர பகவான். சரி, அவர்கிட்ட சரணாகதி அடையணும். ஏன் சரணாகதி அடையணும்? இப்போ ரெண்டு பேருக்கு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொன்னால் யாராவது ஒருத்தர் விட்டு கொடுக்கணும், யாராவது ஒருத்தர் சரணாகதி அடையணும். அப்போ அந்த சரணாகதி அடையும் போது அவர் கொடுக்கக்கூடிய கெடுபலன்களின் தன்மையை குறைப்பார். அப்போ சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது என்னென்ன பரிகாரங்கள், இப்போ சொல்லக்கூடிய பரிகாரங்கள் எல்லாமே எளிய பரிகாரங்கள். அந்த எளிய பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சனீஸ்வரன் அப்படின்னு சொல்லும் பொழுதே எல்லாருக்குமே உடல் நடுங்கும். ஏன்னா ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு அவர் மாற்றம் செய்யும் பொழுதே வந்து பெரிய ஒரு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி செல்லக்கூடிய ஒரு பெரிய கிரகம், மெதுவாக செல்லக்கூடிய கிரகம், கர்மத்தை வைத்தே உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடிய கிரகம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் நேர்மையானவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான பலனும், ஏதாவது தவறு செய்தால் தவறுக்கு உண்டான பலனையும் கொடுக்கக்கூடியவர். அதனால்தான் அவர் துலாத்தில் உச்சமடையக்கூடியவர். அதை தவிர அவருடைய ராசின்னு சொல்லக்கூடியது 10, 11ஆம் இடம் காலபுருஷ தத்துவத்தின் பிரகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மஸ்தானம் லாபஸ்தானத்தை அவருடைய கண்ட்ரோலில் வச்சிருக்கார். அதனால் உங்களுக்கு வர வேண்டியது நியாயமாக வர வேண்டியது எல்லாமே வந்து சனி பகவானால் கொடுக்கப்படும். தவறாக செய்தார்களேயானால் அதற்குண்டான தண்டனையும் அதற்கேற்றாற்போல் வழங்கப்படும். சரி, இப்போ சனி பகவானுக்கு என்னென்ன எளிய பரிகாரங்கள் செய்யலாம்? பொதுவாகவே பார்த்தாலேயானால் நம்மளால் அதிகமாக செலவு பண்ண முடியாதவங்க, ஏற்கனவே வந்து சனி பகவானால் மிகுந்த தொல்லைக்கு ஆளாகப்பட்டவர்கள், இவர்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறது? அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போகலாம். கோவிலில் போயிட்டு நவகிரக சன்னதியில் உங்களால் முடிஞ்சதுன்னா அந்த எள்ளு விளக்கு வாங்கி நவகிரக சன்னதியில் விளக்கு ஏற்றுறது. வாரத்துக்கு ஒரு தரம் சனிக்கிழமை அன்னைக்கு போயிட்டு வர்றதும், சனிக்கிழமை அதிகாலை முதல் ஹோரையான சனி ஹோரையில் வந்து சனி பகவானுக்கு உண்டான இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்கிறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சரி, கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு அது மாதிரி பண்ண முடியாத வாழ்க்கை வீட்டிலேருந்தே பண்ணக்கூடியது வந்து சனி காயத்ரி மந்திரம்னு சொல்லக்கூடியது. சனி காயத்ரி மந்திரம் என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ சனி பிரசோதயாத்து அப்படின்றது வந்து சனி பகவானுக்கு உண்டான காயத்ரி மந்திரமாக சொல்லப்படுகிறது. இது சொல்ல முடியல, இது வந்து ஒரு நாளைக்கு 8 தரமாவது சொல்கிறது, வீட்டில் இருந்தே வந்து உபாசனம் செய்கிறதன் மூலியமாக சனி பகவானுக்கு உண்டான எந்த வித பிரச்சனைகளாக இருந்தாலும் அது வந்து நிச்சயமாக கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். சரி, இன்னொரு மந்திரம் இருக்குது. ஓம் சனீஸ்வராய வித்மஹே சாயாபுத்ராய தீமஹி தன்னோ சனி பிரசோதயாத்து அப்படின்ற மந்திரத்தையும் ஒரு நாளைக்கு 8 முறை சொல்கிறதன் மூலியமாக சனி பகவானுக்கு செய்யக்கூடிய எளிய பிரீத்தியாக சொல்லக்கூடியது. இன்னும் ஒன்று வந்து நீலாஞ்சன சமாபாசாம் ரவிபுத்திரம் யமாகிரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரம். இந்த 3 காயத்ரி மந்திரத்திலையும், அதாவது இது கடைசியாக சொன்னது ஒரு ஸ்லோகம், முதல் இரண்டும் வந்து காயத்ரி மந்திரம், அதாவது சனீஸ்வர காயத்ரி மந்திரம். இந்த சனீஸ்வர மந்திரத்தில் சொல்கிறது மூலியமாக ஒரு நாளைக்கு 8 தரம் சொல்கிறதன் மூலியமாக உங்களுக்கு கண்டிப்பாக வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனைகளும் கண்டிப்பாக இந்த சனி பகவானின் மாற்றத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இதை தவிர என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தாலேனா, கோவிலில் இருக்கக்கூடிய அதாவது பிராமணர்களுக்கோ அந்தணர்களுக்கோ உங்களால் முடிஞ்ச வஸ்திர தானம், அதுவும் என்ன வஸ்திரம் கொடுக்கணும்னா வெள்ளை கலர் வஸ்திரம், வேஷ்டி உத்திரியம், அதாவது 9-5 வேஷ்டியோ 10-6 வேஷ்டியோ இது வாங்கி அவங்களுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு தானமாக கொடுக்கறது. அது தவிர முடிஞ்சதே ஆனால் ஒரு புது பாத்திரத்தில் அந்த பாத்திரம் முழுக்க வந்து நல்லெண்ணெய், செக்கில் போட்ட நல்லெண்ணெயை வாங்கி தானமாக சனிக்கிழமை கொடுக்கறது. அது தவிர வந்து காக்கைக்கு சாதம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்றது, அதாவது கார்த்தால எழுந்து குளிச்சுட்டு இதெல்லாம் சாமிக்கு பண்ணும்போது சாமிக்கு இதுவெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் முதல்ல வந்து காக்கைக்கு சாதத்தை வச்சுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் வந்து சாப்பிட போடுறது. சனிக்கிழமை அன்னைக்கு முடிஞ்ச அளவு எந்த ஒரு என்ன சொல்கிறது, அதாவது முடிஞ்சவர்களும் உபவாசம் இருக்கிறது. சனி பிரதோஷ காலம் வந்ததுன்னா சனி பகவானை தரிசிக்கிறதும் சிவன் கோயிலுக்கு போயிட்டு வர்றதும் பெரிய ஏற்றம். வார வாரம் வந்து ஆஞ்சநேயரையும் அதை தவிர வந்து விநாயகரையும் சேவிச்சுட்டு வர்றது பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். ஏன்னா சனியை கட்டியவர்கள் இவர்கள் ரெண்டு பேர் அப்படின்னு சொல்கிறதுனால இந்த விஷயங்கள்லாம் வந்து எளிதாக பண்ணலாம். அதை தவிர பார்த்தாலேனால் உங்களால் கொஞ்சம் செலவு பண்ண முடியும் அப்படின்னா இந்த ஃபிசிக்கலி சேலஞ்சு, கால் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச இரும்பு இல்லைன்னா வந்து தோல் சம்பந்தமான, அதாவது தோல்னா வந்து அவங்களுக்கு லெதரில் ஷூஸு அந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறது மூலியமாக, இல்லை இரும்பு சம்பந்தமானன்னா அந்த இரும்பு சக்கர வண்டிகள் அந்த மாதிரியான விஷயங்கள், இல்லைன்னா ஃபிசிக்கலி சேலஞ்சு இந்த சில்ட்ரன்ஸ் படிக்கிற ஸ்கூலுக்கு உங்களால் ஏதாவது டொனேட் பண்ணுறது, டொனேஷன்னா காசாக கொடுக்காம பொருளாக வாங்கி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் பண்ணுறது ஆனால், அது தவிர பார்த்தாலேயானால் ஏழை எளிய மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச, அதாவது துப்புரவு தொழிலாளர்கள் அவங்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த கோட் வாங்கி கொடுக்கறது, கையில் க்ளவுஸ் வாங்கி கொடுக்கறது, லெதர் சம்பந்தமான, அதை தவிர வந்து தோல் சம்பந்தமான, இரும்பு சம்பந்தமான விஷயங்கள், உடல் உழைப்பை நம்பி இருக்கிறவங்க, அதாவது இந்த கல் உடைக்கிறவங்க, மரம் அறுக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து இரும்பு சம்பந்தமான ஆக்ஸா இது வாங்கி கொடுக்கறது, ரம்பம் இல்லைன்னா வந்து இந்த இது கடப்பாறை, மம்முட்டி, இந்த மாதிரியான விஷயங்கள் சனிக்கிழமை அன்னைக்கு அவங்கள வர சொல்லி பொருளை தானமாக கொடுக்கணும். காசு தானமாக கொடுக்கக்கூடாது, பொருளை மட்டும் தானமாக கொடுக்கறதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய எல்லா விதமான சனீஸ்வர பகவானின் பிரச்சனைகளிலிருந்து நிச்சயமான விடுதலை கிடைக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக இந்த சனி வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். பார்த்துட்டு அதுலேயும் ஒரு ஒரு ராசிக்கும் எந்தெந்த கோவில்களுக்கு போனால் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும் அப்படின்றத இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
ரிஷபராசி நேயர்கள், அதாவது கிருத்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களும், ரோகிணி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களும், மிருகசிரிஷம் 1, 2 பாதங்களும் கொண்டவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். இது வரைக்கும் உங்களுக்கு வக்ரகதியில் இருந்த சனி பகவான் ரொம்ப நல்லதே பண்ணிட்டு இருந்தார். அவர் 10ஆம் இடத்துல, உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல தான் இப்பவும் இருக்கார். முதல்லையும் 10ஆம் இடத்துல தான் இருந்தார். வக்ரகதி ஆன போதும் 10ஆம் இடத்துல தான் இருந்தார். இப்போ உங்களுடைய ராசிக்கு 3ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ வக்கர நிலையில் இருந்து பார்க்கிற போது கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் வக்கர நிலை நிவர்த்தி ஆனதும் அவர் வந்து ஒன்று சுப விரயங்களையோ இல்லை ஏதாவது விரயங்களையோ ஏற்படுத்தக்கூடிய காலமாக இருக்கும். ஏன்னா 12ஆம் இடம்ங்கிறது விரயஸ்தானம். அப்போ விரயஸ்தானத்தை அவருடைய பார்வையில் 3ஆம் பார்வையில் பார்க்கறதுனால விரயங்கள் ஏற்படும். அந்த விரயங்கள் அசுப விரயங்கள் ஆகாமல் சுப விரயங்களாக மாற்றிக்கினீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிரீங்க. அப்போ சுப விரயமாக அதை மாற்றிக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று தங்கத்தை வாங்கி வச்சுக்கிறலாம், இல்லைன்னா மண், அதாவது மண்ணுன்னா நிலத்தை வாங்கி வச்சுக்கிறலாம். அந்த நேரத்தில் கடனை கூட வாங்கி அதுகளை வாங்கிட்டு கடனை கூட செலுத்தலாம். அந்த மாதிரி பண்ணினீங்கன்னா நீங்கள் ஜெயிக்கிறீங்க. அதுகளை மாதிரி பண்ணணும். அதே மாதிரி உங்களுடைய பார்வைக்கு 4ஆம் இடத்தையும் அவர் பார்க்கிறார். 4ஆம் இடம்ங்கிறது சுகஸ்தானம், தாய்ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். தாயினுடைய உடல்நிலையை நல்லா பார்த்துக்கிறங்க. அதே மாதிரி உங்களுடைய உடல் சுகத்தையும் கண்டிப்பாக பார்த்துக்கிற வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதுகளையும் பார்த்துக்கிற வேண்டியது. மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய சம்பத் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது ரிஷபராசியை பொறுத்தவரையிலும் சுக்கிரனுடைய ராசி, யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பெற்று 10ஆம் இடத்துல இருக்கார். ஒரு திரிகோண கேந்திரத்தின் அதிபதி, 9 10 அதிபதி, அவர் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக என்ன அப்படின்னா 9 10 அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால தர்ம கர்ம அதிபதி யோகம்னு சொல்லக்கூடியது வருது. முதல்ல இந்த காலகட்டத்தில் பொது காரியங்களுக்கு நிறைய செலவு பண்ணுவீங்க. அதை தவிர பொது விஷயங்களில் உங்களை நிறைய ஈடுபடுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஏன்னா கர்மத்திற்கு காரகனானவனே 10ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஏற்றமான காலகட்டமாக உங்களுக்கு அமைய போகிறது. 10ஆம் இடத்துல போய் சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார் அப்படின்னும் பொழுது செய்யக்கூடிய தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதுவும் வந்து உங்களுக்கு கலைத்துறையில் இருந்தீர்களே ஆனால் கலைத்துறையில் மிகப்பெரிய மாற்றங்களும் ஏற்றங்களும் வரும். ஏன்னா கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சனி பகவான், ராகு பகவான் இவா மூலியமாக பெரிய ஏற்றங்கள் எப்பொழுதுமே வரும். அந்த காலகட்டத்தில் தான் ஒரு பெரிய மாற்றங்களே உங்களுக்கு நிகழும். சனி வந்து உங்களுக்கு 10ஆம் இடத்துலையே போய் ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னும் பொழுது பார்த்தேன்னா உங்களுக்கு தொழிலில் பெரிய அபரிமிதமான மாற்றங்கள் ஏற்றங்கள் வரும். அதுவும் வந்து கேமராமேனாக இருக்கிறவங்க, டைரக்டராக இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சினி ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அதை தவிர பெரிய இண்டஸ்ட்ரி வச்சுருக்கீங்க, அதுவும் இண்டஸ்ட்ரியில் வந்து பால் அந்த மாதிரியான இண்டஸ்ட்ரி, பால் பதனிடம் இண்டஸ்ட்ரி, அதை தவிர வந்து உங்களுக்கு இந்த வெள்ளை ஆடைகள், கார்மெண்ட் ஃபேக்ட்ரிஸு, ஒரு 1000 பேர் வச்சு வேலை கொடுக்குறவங்க, இந்த மாதிரியானவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இருக்கும். இதில் என்ன வரும் அப்படின்னா 10ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கும் பொழுது சிறு சிறு தொல்லைகள் உங்களுடைய வேலை ஆட்கள் மூலியமாக நிச்சயமாக வரும். ஏன்னா ஒரு 1000 பேர் வேலை செய்கிறாங்கன்னா ஒரு 10 பேர் பிரச்சனை பண்ணத்தான் செய்வாங்க, அது இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் உங்களுடைய வெற்றி நிச்சயமாக எழுதப்பட்டது. எந்த ஒரு விஷயத்திலும் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அதனால் கவலைப்பட தேவையில்லை. வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கிற மாணவர்கள், ஏன்னா 9ஆம் அதிபதியும் 10ஆம் இடத்துல போய் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு இருக்கக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பாக அவர்கள் படிப்பை தொடர முடியும், படிப்பை நிச்சயமாக முடிக்க முடியும். நினைத்த இடத்தில் நினைத்த காரியத்தை நடத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும்.
இந்த சனி வக்ர நிவர்த்தி என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை, உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை, உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்குறார். இதன் மூலியமாக பார்த்தலையானால் உங்களுடைய சுகங்கள் கொஞ்சம் வந்து பிரச்சனைக்கு உண்டாகும். அதனால் நீங்கள் வந்து அதிகமாக வேலைகள் செய்ய வேண்டிய, பலுவான வேலைகள் செய்ய வேண்டிய காலகட்டமாக அமையும். மென்டல் ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தூக்கமின்மை இருக்கும். 12ஆம் இடத்தையும் சனி பார்க்கறதுனால உங்களை தூங்க விடமாட்டார். வேலையில் அதிக நாட்டமும் அதிக ஏற்றமும் அதிகமாக வேலை செய்யக்கூடிய நேரமும் வரும். எப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து 8 மணி நேரம் வேலைன்னு சொல்கிறது வந்து 13 மணி நேரம் 14 மணி நேரம் வந்து உங்களுக்கு வேலையாக இருக்கும். இதன் மூலியமாக தூக்கங்கள் கெடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ட்ராவல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அலக்கழிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் அது எல்லாமே உங்களுக்கு பணமாக மாறி உங்களுடைய என்ன சொல்கிறது, உங்களுடைய தொழிலுக்கு உண்டான அச்சாரமாக அமைந்து அது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது. இந்த ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் 7ஆம் இடத்தையும் அவர் சனி பார்க்குறார். 7ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால என்ன சார் இது இப்படி 7ஆம் இடத்தை பார்க்குறாரு அப்படின்னா கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஏற்றம் கிடைக்கும். என்ன ஏற்றம் கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து அவர்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பார்த்தீர்களேயானால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்களேயானால் இந்த சனி பகவான் இந்த வக்கர நிவர்த்தி பெயர்ச்சி இந்த கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் இருக்கார். இந்த காலகட்டத்தில் குருவினுடைய பெயர்ச்சியும் ராகு கேத்துவினுடைய பெயர்ச்சியும் வேற வருது. இதன் மூலியமாக உங்களுக்கு என்னென்ன ஏற்றங்கள் மாற்றங்கள் வரக்கூடும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே குரு அங்கே வக்ரம் பெற்று இருக்கார். சனி பகவான் இருக்கிற இடம் 10ஆம் இடத்துல. ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, 10ஆம் இடத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்ட்டு. அப்போ 10ஆம் இடத்துல கர்மக்காரகனான தர்மக்காரகனான ஜீவனக்காரகனான சனி பகவான் ஆட்சி பெற்று அவரும் வாங்கியிருக்கிற நட்சத்திரம் சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருக்கார். அவர் அங்கே இருக்கிறது அப்படின்றது சற்றேறக்குறைய 2026 வருஷம் மார்ச் வரலும் இருப்பார். இதுக்கு நடுப்புற 2 பெரிய பயிற்சிகள் நடக்குது. அந்த 2 பெரிய பயிற்சிகள் அப்படின்றது ஒன்று ராகு கேது பயிற்சி, இன்னொன்று குரு பயிற்சி. ராகு கேது அப்படின்ற பொறுத்தளவுக்கு ராகுவானவர் தன்னுடைய இடத்திலிருந்து உங்களுடைய 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் ராகுவும் சனியும் சேர்ந்து இருக்கிறாங்க. சற்றேறக்குறைய 1.5 வருஷம் இருப்பாங்க. அப்போ இந்த 1.5 வருஷமும் ரிஷபராசி என்பவர்களுக்கு ஓஹோன்னு இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும். சனி பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து இருக்கிறது பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம். அதாகப்பட்டது யாருக்கு பிரம்மாண்டம்? நியாய வழியில் போகிறவங்களுக்கு, சத்திய வழியில் போகிறவங்களுக்கு, தர்ம வழியில் போகிறவங்களுக்கு அள்ளி கொடுப்பாரா? அள்ளி கொடுப்பார். சனி பகவானை போல. சனி கொடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது, சனி பகவான் கெடுப்பதையும் யாராலும் தடுக்க முடியாது. அதே போல் ராகு கொடுப்பதையும் யாராலையும் தடுக்க முடியாது. உங்களுக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் ராகு இருக்கார். ராகுக்கு இடம் கொடுத்தவர் சனி பகவானே இருக்கிறார். அப்போ தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்குமா? தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும்.
இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வரார். எப்போ வராரு? 11/5/2025 வரார். அப்போ குடும்பம் அமையாத ரிஷபராசி என்பர்கள், சாமி நானும் ரொம்ப நாளாக எனக்கு திருமணத்துக்கு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, எதுவுமே அமைய மாட்டேங்குது, தட்டி தட்டி போய்கிட்டே இருக்குது. இது உத்தியோகத்தை பார்த்தீங்கன்னாலும் இடமாற்றம், ஜென்ம குருவாக ஆனதுனால இடமாற்றமும் வந்துக்கிட்டே இருக்குது. ஏகப்பட்ட சிக்கல். வெளியூர் வெளிமாநிலத்தில் வெளிநாட்டில் இருந்தால் பொண்ணை கொடுக்க மாட்டேன்றான், மாப்பிள்ளை கொடுக்க மாட்டேன்றான் இருந்த அத்தனை ரிஷபராசி என்பவர்களுக்கும் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானத்தில் வரும் பொழுது கண்டிப்பாக திருமணத்தை நடத்தி வைப்பாரா? திருமணத்தை நடத்தி வைப்பார். அதே போல் பார்த்தோம் அப்படின்னாக்க உங்களுடைய ராசியில் இருக்கிற குரு பகவான் வக்ரமானாலும் அவர் 5ஆம் இடத்தில் உள்ள கேது பகவானை பார்க்கிறார். கொஞ்சம் டெலிவரியில் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் இருக்கும், கரு செட்டாகிறதுல கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் இருக்கும். இருந்தாலும் ரிஷபராசி என்பவர்களுக்கு நானும் ரொம்ப நாளாக திருமணம் ஆயிடுச்சு சாமி, வம்சமிருத்தி இல்லை அப்படின்னு அசிங்கப்பட்டு அவதிப்பட்டுக்கிட்டு இருந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக அதற்குண்டான வாய்ப்புகளும் கிடைக்குமா? வாய்ப்புகளும் கிடைக்கும். சரி, அதுக்கு அடுத்தது ராகு கேது பயிற்சி, அடுத்தது குரு பயிற்சி. தனக்காரகனான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் வராரு. இதுவரையிலும் வண்டி வாகனம் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு பொருளாதாரத்தில் இடைஞ்சல்கள் இருந்துடுச்சு, தடைகள் இருந்துட்டு இருந்துச்சு, தாமதங்கள் இருந்துட்டு இருந்துச்சு. அப்போ அத்தனை தடைகளும் தாமதங்களும் பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல வர்றதுனால கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். அது கடனாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி. அடுத்தது நம்பர் 2 பார்த்தோம் அப்படின்னாக்க, அவர் இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடையிறது சற்றேறக்குறைய ஒரு 120 நாளில் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுறாரு. அப்போ அவரும் வேலை செய்வாரா? அவரும் வேலை செய்வார். அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு ரிஷபராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர ரிஷபராசியில் உள்ள குரு பகவானானவர் தன்னுடைய சத சப்தம பார்வையாக 7ஆம் இடத்தை பார்க்கிறார். 7ஆம் இடம் அப்படின்றது பொறுத்தளவுக்கு லைஃப் பார்ட்னர் மட்டும் இல்லை, தொழில் பார்ட்னர் கூடிய ஸ்தானமும், தொழில் பார்ட்னர் ஸ்தானத்தில் உள்ள புத பகவானையும் பார்க்கிறார். அப்போ கண்டிப்பாக இதுவரையில தொழிலில் பார்ட்னரால் ஒரு சில ஏமாற்றப்பட்டு கொண்டிருந்தவங்க அத்தனை பேருக்கும் அவங்க இனி ஏமாற்ற முடியாத காலகட்டங்கள் வரும். தனக்காரனான குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுடைய கை மேலோங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது வியாபாரத்தை விஸ்தீரணம் பண்ணணும், நம்ம இருக்கிற தொழிலை இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்கள் எப்பொழுதுமே பார்த்தாக்க சுக்கிரனுடைய ராசிக்கும் சரி, சுக்கிரனுடைய லக்னத்திற்கும் சரி, சனி பகவானர் யோகர். அந்த சனி பகவான் யோகர் 10ஆம் இடத்துல இருக்கார். 10ஆம் இடம்ன்றது தொழில் ஸ்தானம். தொழில் அபிவிருத்தி பண்ணணும். நான் இத்தனை நாள் ஒரே ஒரு கடையை வச்சுக்கிட்டு பொட்டி கடை மாதிரி வச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்றவங்களை பொறுத்தளவுக்கு இன்டீரியர் டிசைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஃப்ரான்ச்சைசிஸ் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஹோல்சேல் டீலர்ஷிப் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த சனி வக்ர நிவர்த்தி மூலமாக மார்ச் 2026 வரலும் ஓஹோன்னு இருக்க முடியுமா? ஓஹோன்னு இருக்க முடியும். அதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் 9ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறார். உயர்கல்வி படிக்கக்கூடிய ரிஷபராசி என்பர்கள், உயர்கல்வி படிக்கக்கூடிய ரிஷபராசியை சேர்ந்த குழந்தைகளுக்கு IIT, JEE, NEET, IPS, IFS, PhD இது எல்லாத்துலேயும் வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர ராகு பகவானானவர் இருக்கக்கூடிய இடம் 10வது இடத்துல இருக்கார். உத்தியோக நிமித்தமாக, படிப்பு நிமித்தமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு அதற்கு உண்டான PR, visa, green card எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தனக்காரகன் ராசியில் இருக்கிறாரு, அதுக்கப்புறம் மாறுறாரு. அப்போ கேட்ட கேட்ட இடத்துல லோன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விரும்பிய பல்கலைக்கழகங்களில் விரும்பிய படிப்புகள் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர ரிஷபம் அப்படின்னாலே சுக்கிரன். சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு பொறுத்தளவுக்கு கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பு இல்லாமல் வீட்டில் முடங்கி இருந்தவங்களுக்கு அத்தனை பேருக்கும் தனக்காரனான குரு பகவான் பார்க்கறதுனால பட வாய்ப்புகள் கிடைச்சி அந்த பட வாய்ப்புகளும் பார்த்தாக்க 10ல் ராகு இருக்கிறதுனால வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போய் அவுட்டர் ஷூட்டிங் போய் இங்கே வாங்கின மாதிரி வருமானம் 3 மடங்கு வருமானம் வாங்கி கண்டிப்பாக இருக்கக்கூடிய கடந்த காலகட்டங்களில் வாங்கிய கடன்களை அடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் கொடுப்பார். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி மிக யோகமானதுன்னு சொல்லலாமா? யோகமானதுன்னு சொல்லலாம். ஆனாலும் ஒரு சில பேருக்கு நடக்கின்ற தசா புத்திகள் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு கார்த்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசிருஷ நட்சத்திரம் இருக்குது. அதில் ஒவ்வொருத்தருக்கும் தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதன் ப்ராப்ளம் பண்ணினா என்ன தெய்வத்தை வணங்கணும், இந்த சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சது மூலமாக யார்கிட்ட சரணாகதி அடையணும் அப்படின்றது நம்ம டாக்டர் ஐயா சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா. இப்போது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ராகு திசை அல்லது ராகுனுடைய புத்திகள், எந்த திசை நடந்தாலும் அதில் ராகுனுடைய புத்திகள், சனி திசை அல்லது எந்த திசை நடந்தாலும் சனியினுடைய புத்திகள், இதெல்லாம் நடக்கக்கூடியவர்களாக இருந்தால் ஐயா சொன்னது மாதிரியான பரிகாரங்கள், காயத்ரி மந்திரங்கள் இதெல்லாம் செய்யலாம். இதெல்லாம் நீங்கள் இங்கே செஞ்சிட்டே இருங்க. அப்படியும் எனக்கு சரியாக வரலை அப்படிங்கிற போது தேனி மாவட்டத்தில் குச்சனூருங்கிற ஊரில் சனீஸ்வர பகவானை போய் ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு போய் அபிஷேகமோ இல்லை உங்களால் முடிஞ்ச அர்ச்சனைகளை பண்ணிவிட்டு தான தர்மங்கள் கண்டிப்பாக, அதாவது முடவன் கிரகம் அப்படின்னு சொல்கிறது, சனி பகவானுக்கு முடவன் கிரகம்னு ஒரு பெயர் உண்டு. முடவன்னா அவர் வந்து கால் வந்து அவருக்கு ஒரு கால் பின்னம். அப்போது அந்த முடவனாக இருக்கக்கூடியவங்களுக்கு ஐயா சொன்னது மாதிரியா உள்ள தர்மங்கள் எல்லாம் பண்ணலாம். இந்த தர்மங்கள்லாம் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எவ்வளவு பெரிய தீமைகள் இருந்தாலும் அது சனியினால் வரக்கூடிய தீமைகள் விலகி நன்மையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அப்போது தான தர்மங்கள் அவசியம் செய்யணும். அப்போ தான தர்மங்கள் இந்த காலகட்டத்தில் எதையாவது செய்யுங்க. ஆக தர்மம் தலை காக்கும்னு சொல்லியிருக்காங்க. அந்த தலை காக்கும்னு சொன்னால் உங்களை காக்கிறதுன்னு சொல்லலை, உங்களுடைய சந்ததியை காக்கும், வழி வழி சந்ததியினரை காக்கும் உங்களுடைய தர்மம் அப்படிங்கிறது. அதனால் அவசியம் செய்ய, உங்களுடைய சந்ததிகள் சிறப்பாக இருக்கும். மேலும் உள்ள விவரங்களை நம்மளை ஆஸ்ட்ரோ கே ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, அற்புதமாக சொன்னீங்க. ரிஷபராசியை பொறுத்தவரையிலும் இது ஒரு பொன்னான நேரமாக அமைய போகிறது. 10ஆம் இடத்தில் ஆட்சி பெற்ற சனி பகவான், ஒரு திரிகோண கேந்திராதிபதியான சனி பகவான் ஆட்சி பெற்று கர்மஸ்தானத்தில் இருக்கிறதுனால தொழிலில் பெரிய மாற்றமும் ஏற்றமும் நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டம். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்களுக்கு வேலை நிமித்தமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் உண்டு. புதுசாக படிக்கக்கூடிய, அதாவது மேல் படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக கிடைக்கும். இதை தவிர பார்த்தீங்களேயானால் உங்களுடைய அதாவது சுகங்கள் சற்று குறையும். தூக்கத்தில் கவனம் தேவை. தூக்கம் இருக்காது, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. கண்டிப்பாக திருமண பாக்கியம் இந்த காலகட்டத்தில் உண்டு, கவலைப்பட தேவையில்லை. திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண பாக்கியம் நிச்சயமாக ஏற்படும். வேலையில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலாளிகள், அதாவது தொழிலாளர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். தொழில் ஸ்தாபனங்கள் வச்சிருக்கிறவங்களுக்கு சிறு சிறு இன்னல்கள் மூலியமாக, தொழிலாளர்கள் மூலியமாக அதற்கு பிறகு பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டு எல்லா வகையான டிசிப்ளினும் வகையறுக்கப்படும். கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த ரிஷபராசிக்காரர்கள் ஹெச்ஆர், அட்மின் இந்த மாதிரியான பொசிஷனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம், எல்லா விஷயத்திலையும் சரியாக முடிவெடுத்து செய்யக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மொத்தத்தில் பார்த்தீங்களேயானால் இந்த வக்கர சனி நிவர்த்தி பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் ஒரு பொன்னான காலகட்டத்தையும் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கொடுக்கும்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Sri Bhagavathi YouTube channel பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய, ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.